நீங்க ஆயத்தப்படணும். எதுக்கு ஆயத்தப்படணும்? எரிகோவின் மதில்களை 7வது நாள் கர்த்தர் உடைத்தார். ஜோஷுவாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் அதை தான் சொல்லுகிறது. கர்த்தர் ஜோஷுவாவை பார்த்து சொன்னாரு, 6 நாள் நீங்கள் சுற்ற வேண்டும், 7வது நாள் 7 முறை நீங்கள் சுற்றணும், 7வது முறை நீங்கள் ஆர்ப்பரிக்கணும், எக்காலத்தை ஊதணும். நீங்கள் ஊதும் போது 7வது நாள் எல்லாம் முடிஞ்சிரும்ட்டார். தைரியமாக பக்கம் எல்லாம் நல்லா முடியுங்க. இல்லை யாரு குறுக்கிடுறாரு? என் ஆண்டவரில் குறுக்கிடுறாரு, ஜெயமாய் முடிப்பார். அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய எரிகோ மதில், உங்களுக்கு ஏது எரிகோ மதில்? உங்களுக்கும் எனக்கும் எவ்வளோ சந்தேகங்கள், எவ்வளோ பயங்கள், எவ்வளோ பிற்போக்கான சிந்தனைகள், தலைமுறை சாபங்கள், இதெல்லாம் ஒரு ஒரு கல்லாக கட்டி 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 இன்னைக்கு ஒரு மதில் மாதிரி உங்களை முன்னேற விடாம வைக்கக்கூடிய பல விஷயங்கள், மன்னிக்க முடியாத கசப்புகள், மனதின் சோர்வுகள், இப்படி சொல்லிட்டே வரலாம். இதெல்லாம் கடந்த 20-30 வருஷத்துல கல்லுகள்லாம் வச்சு அது உங்களுக்கு ஒரு எரிகோ மதில். தரித்திரங்கள், தலைமுறை சாபங்கள், சந்ததியின் அசைவுகள், வியாபாரத்தில் வந்த தோல்விகள், இப்படி சொல்லிட்டே போகலாம். அது எல்லாத்தையும் சாத்தான் எல்லாம் ஒன்று சேர்த்து உங்களுக்கு ஒரு செவரா வச்சிருக்கான். இயேசுவின் நாமத்தில் இந்த 7 நாளில் கல்லின் மேல் கல் இல்லாமல் கர்த்தர் உடைப்பாராக. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ற இந்த ஜோஷுவாவினுடைய சம்பவம் நம்ம ஒரு பேரலாக நியூ லைஃப் சர்ச்சுக்கு எடுத்துக்கொள்வோமே. அன்னைக்கு 7 நாட்கள் சுற்றினார்கள், நம்ம 7 நாட்கள் ஜெபிப்போமே. It's a good parallel. ஆமென். இது ஒரு நல்ல இணையாய் வருகிறது நான் நம்புகிறேன். ஏன்னா இதை பிளான் பண்ணியெல்லாம் நம்ம செய்யலை, திடீர்னு பிரசங்கம் பண்ணும்போது உள்ளத்துல தோன்றுச்சு. அப்படின்னா நான் நினைக்கிறேன் ஆவியானவர் சிலதெல்லாம் செய்து முடிப்பார். உங்களுக்கு தெரியும் அந்த கல் உடைஞ்சது எல்லா விஷயம் உங்களுக்கு தெரியும். நான் திரும்பி அதை படித்து நேரத்தை எடுக்க விரும்பவில்லை. நம்பர் 1, ஆண்டவர் ஜோஷுவாவுக்கு சிம்பிள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தார். என்ன கொடுத்தார்? 6 நாள் நடப்பீங்க, 7வது நாள் 6 நாள் நடக்கணும். 7வது முறை நீங்கள் எல்லாரும் எக்காலத்தை ஆசாரியர்கள் ஊதணும், 7வது நாள் நான் முடிச்சிருவேன்ட்டாரு. ஆண்டவரை நீங்கள் முதல் நாளே முடிக்க வேண்டியதானே, உம்மால ஏன் முடியாது? கடவுள் சிலதெல்லாம் அவருடைய திட்டங்கள் யாருக்கு தான் புரியும். அவர் சிலவற்றை நமக்கு அறிவுரையாய் சொல்லும்போது நமக்கு அது கிறுக்குத்தனமாக இருக்கும். இப்போ வச்சுங்களேன், ஜோஷுவா சொல்றாரு, என்ன ஆண்டவரே 6 நாள் சுத்துறது, வாயை மூடிட்டு இருக்கணுன்றீங்க, பேசக்கூடாதுன்றீங்க, இப்படியெல்லாம் கேட்டிங்கன்னா அது எனக்கு தெரியாது, அவருடைய திட்டம் அது. இப்போ நம்ம வந்து 21 நாள் ஜெபத்தை ஏற்படுத்தும் போது நீங்களாம் இவருக்கு வேற வேலை இல்லை அப்படின்னா, ஆமாம் வேலை இல்லை தான் ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஆனால் கடவுள் நமக்கு சில அறிவுரைகளை சிம்பிள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்ற போது சில வாய்ங்கெல்லாம் இதெல்லாம் தான் சொல்லுவோம், எனக்கு தெரியாது. ஆனால் இங்கே நம்ம சர்ச்சில் 100% கர்த்தரை நம்பி இருக்கீங்க.
சிலருக்கு அது ஃபூலிஷா இருக்கலாம், கிரேசியா இருக்கலாம். என்னங்க 7 நாள் சுத்திக்கிட்டே இருப்பீங்களா? ஏன் உங்க ஆண்டவர் முதல் நாள்லயே உடைக்க மாட்டாரா? 21 நாள் ஜெபம் பண்ணாதான் உடைப்பாரா? எனக்கு தெரியாதுங்க, 7 நாள் சுத்த சொன்னாருங்க. I follow the simple instructions of God. ஆண்டவர் தர சில அறிவுரைகளை நம்ம ஏற்று சிலதை நம்ம இந்த பூமியில செய்யும் போது பார்ப்பதற்கு நமக்கே அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாலும், ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? இப்படி சொல்ல போறேன், உங்கள் ஜெபத்தால, நீங்க எடுக்கிற உபவாசத்தால, நீங்க பல வருஷமா உடையாத பல பிரச்சனைகளும் இயேசுவின் நாமத்தில் உங்கள் குடும்பத்தில் உடையும் என்று, உங்கள் குடும்பம் இன்னொரு தலமும் ஒரு வெற்றியை காணும் என்று இயேசுவின் நாமத்தில் அறிவிக்கிறேன். இப்படி சொல்லட்டுமாங்க, சில விஷயங்கள் நம்ம இறங்கி முடிக்க முடியுங்க. சில விஷயங்கள் நம்மளால ஃபிக்ஸ் பண்ணவே முடியாது. நீங்க அனுபவத்துல தெரிஞ்சிருப்பீங்க. அப்ப கர்த்தர் சொல்றார், சில விஷயம் உங்க வழியில நடக்கும், சில விஷயம் உங்க வழியில நடக்காத போது என் வழியில வந்து நான் தர என் அறிவுரையில தான் நீங்க வரணும். நான் நினைக்கிறேன் நியூ லைஃப் சர்ச்சில் உங்களுக்கு நடக்காத, உங்க திறமையால நடக்காததெல்லாம் இந்த நாள்ல ஜெபத்துல நடக்கும் என்று கர்த்தர் நம்மை இந்த 7 நாள் ஜெபத்துல கர்த்தர் அற்புதம் செய்வார் என்று. God's simple formula, God's simple prescription, God's simple instruction. 7 நாளும் நீங்கள் நடக்க வேண்டும், மதில்களை நான் கீழே தள்ளுவேன் என்று கர்த்தர் சொன்னார். நம்பர் 1. பக்க சொன்ன அவர் சொன்னார்ல, வந்து கொஞ்சம் ஜெபம் பண்ணிட்டு போயேன். ஆமென். ஓகே, ரெண்டாவது 5ஆம் அதிகாரத்தினுடைய ஜோஷுவா 5:14, 13, 14, 15 வரும்போது ஜோஷுவா எரிகோ பக்கத்தில் இருக்கிறார். He looked up and saw a man standing in front of him. ஒரு மனிதன் அவருக்கு முன்னே நிற்பதை கண்டார். பட்டயத்தை உருவி கொண்டு நிற்கிறார். ஜோஷுவா அவங்க சென்று நின்று அவரை பார்த்து கேட்டார், எங்களுக்காக வந்திருக்கீங்களா, எங்கள் சத்துருக்களுக்காக வந்திருக்கீங்களா? அவர் சொன்னார், நான் யாருக்காக வரல, ஆனா நான் சேனைகளின் கர்த்தருடைய தளபதியா வந்திருக்கிறேன். தளபதி. I have come as the commander of the army of God. And then Joshua fell face down to the ground in reverence. மிகுந்த மரியாதையோடு முகம் குப்புற விழுந்து அவரை ஆராதித்தார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஆராதிக்கும் போது கேட்டார், உங்க தாசனுக்கு என்ன செய்தி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டார். What message do you have for his servant? The commander of the Lord's army replied, சேனை தளபதி சொன்னாரு, உன்னுடைய பாதரட்சியை கலட்டு, நீ நிக்கிற இடம் பரிசுத்த ஸ்தலம். ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? இப்படி சொல்றேங்க, அன்னைக்கு வந்தது யாரு அப்படின்னு தூதனா, கிறிஸ்டோஃபானி, தியோஃபானி என்று பல விஷயங்கள் சொல்லப்படுகிறது. நான் நம்புகிற அன்னைக்கு வந்து நின்றது வேற யாரும் அல்ல, யாக்கோபின் தேவன், சேனைகளின் கர்த்தர், நம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவே வந்து நின்றார். அவரை பார்த்தபோது ஜோஷுவா முகம் குப்புற விழுந்து, இப்படி சொல்ற, இந்த 7 நாள் ஜெபத்துல, இந்த 7 நாள் எரிகோவை நோக்கி போகும்போது உங்க சிந்தனை செவர் மேலே இருந்துச்சு. இப்போ உங்க சிந்தனை செவர் மேல அல்ல, எனக்கு முன்னே நிற்கிற தேவாதி தேவன் மேல இருக்கு.
இருக்கீங்கன்னா ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு இருந்த காலம் போய் இந்த 21 நாள் ஜெபத்தில் கர்த்தர் என் கண்களை பிரச்சனை மேலிருந்து எடுத்துட்டு கர்த்தர் என் கண்களை கர்த்தர் மேல வைக்கிறார். என் விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமா இருக்கிற கர்த்தர் எனக்கு முன்னே நிற்கிறார். அவர் சேனைகளின் கர்த்தர், அவர் என் தளபதி, அவர் யாக்கோபின் தெய்வம். அவர் எடுத்த எந்த யுத்தமும் தோற்ற வரலாறு இல்லை. ஒரு அலைய சொல்ல மாட்டீங்களா? அழகா ஒரு கேள்வி கேட்கிறார், எங்க பக்கமா அவங்க பக்கமா? ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? எந்த பக்கம்லாம் நான் சொல்ல வரல, ஆனா நான் சேனைகளின் கர்த்தர், நான் வான மண்டலங்களின் தூதர் சேனைகளுக்கெல்லாம் தளபதி. முடிஞ்சிச்சுங்க. எத்தனை பேர் நம்புறீங்க இன்னைக்கு? பக்கம் ஏன் பிரச்சனையை பார்த்துட்டு இருக்க? உனக்கு முன்னே ஒருவர் போகிறார், அவர் எல்லோரிலும் பெரியவர். வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாளுகளை முறித்து. ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? செவுரு உயரமா நிக்குது. ஆனா ஜோஷுவா உண்டி கண்களை அந்த நாட்கள் கர்த்தர் திருப்பி செவுர் மேல இருக்கிற கண்களை எடுத்துட்டு கர்த்தர் மேல கண்ணை வச்சாரு. இந்த 7 நாள் ஜெபத்துல குடும்ப பிரச்சனை, பிள்ளைகள் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, என்ன கல்லோ எனக்கு தெரியாதுங்க. கண்ணை கல்லு மேல இருந்து எடுத்துட்டு கண்ணை அவர் மேல வைங்க. ஒரு அல்ல சொல்ல மாட்டீங்களா? அழகா சொன்னாரே சங்கீதக்காரன், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். எனக்கு ஒத்தாசை எங்கே இருந்து வரும்? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும். என் காலை தள்ளாட ஒட்டார், என்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிற தெய்வம் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. கர்த்தர் என் சார்பில் எழுந்தருளி வந்திருக்கிறார். பக்கம் சொல்ல, அந்த பக்கமா இந்த பக்கமா அவருன்னு அதெல்லாம் இப்ப சொல்ல எனக்கு நேரம். அவர் எந்த பக்கம் நிப்பார்? ஆனா எனக்கு ஒண்ணு தெரியுது, என் கண்ணை அவர் மேல வச்சேனா சொல்லும் போது ஆமீன் சொல்லுங்களேன். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கம் அடைவதில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், நான் சேனைகளின் தளபதி, நான் உன்னை வழி நடத்துவேன், நான் உனக்கு முன்பாக செல்லுவேன், நான் உன்னை தூக்கி நிறுத்துவேன், நான் உனக்கு வழி ஏற்படுத்துவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். செவரை பார்க்கறது கொஞ்சம் நிறுத்திட்டு என்ன கொஞ்சம் நல்லா பாரு. எத்தனை பேர் இன்னைக்கு விழுந்தும் பணிந்தும் அவரை ஆராதிப்பீங்க? தேவா பிரசன்னம் தாருமே, உம்மை நோக்கி பார்க்க ஹல்லேலூயா. எதுவுமே ஜெபம் ஜெபம் நம்ம பிரச்சனையிலிருந்து கண்ணை எடுத்து அவர் மேல வச்சு பக்கம் என்ன ஆகுதோ ஆகட்டுங்க, அவரை பாரு, 7வது நாளுக்குள்ள அவரே முடிச்சிருவார். ஒரு அழிலே சொல்ல மாட்டீங்களா?